வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்ப்போம்னா ஜினியா பூக்களை பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு அழகான கலரு. நல்லா விரிட்டு விரிட்டுன்னு விட்டேன், வாட ஆரம்பிச்சிருச்சு. ஒத்தடுக்குன்னு நினச்சேன், டபுள் அடுக்கு மாதிரி வருது. சத்து காணலைன்னு நினைக்கேன். ஜினியா பாருங்கள், இது பூக்கள் காஞ்ச பூக்களினுடைய போ போட்டாவே அது பின்னாடியே விதை இருக்கும். ஆ அழகான கலரு. நிறையா கலர் போட்டேன், ஆனால் இந்த கலர் தான் வந்திருக்கு. இங்கே ஒரு செடி இருக்குது, இன்னொரு செடி இருக்குது, பார்ப்போம் வாங்க. பாருங்கள், இது கொஞ்சம் டார்க் கலரு. பாருங்கள், அடுக்காக பூத்துருக்கு ஜினியா. அழகான ஒரு பேண்டா கலரு. பாருங்கள், மூணு கிளை வந்திருக்கு. நிறைய பூ போட்டதில் இந்த நாலு செடி வந்துச்சு. அதில் ரெண்டு நாலு செடி நட்டினதில் இந்த ரெண்டு செடி தான் வந்திருக்கு. ரெண்டு கலர், அது வாடாமல்லி கலரு, இது பேண்டா கலரு. பாருங்கள், இது நல்லா அடுக்காக பூத்துருக்கு. அது கொஞ்சம் சத்து காணல போல இருக்குது, கொஞ்சம் வாடி தெரியுது. இப்படி அழகான பூ பூத்துருக்கு. இப்படி ஜினியா அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.